வீட்டு வாசலில் இதை வைத்தால் கண் திருஷ்டி போகும். வீட்டு வாசல்ல நிறைய பேர் கண்ணாடி வச்சிருப்பீங்க, கண் திருஷ்டி விநாயகர் வச்சிருப்பீங்க. அதோடு சேர்த்து இந்த ஒரு பொருளையும் வச்சீங்க அப்படின்னா உடனடியாக உங்கள் இல்லத்தில் உள்ள கண் திருஷ்டி தோஷங்கள் நீங்கும். சுத்தமான பச்சரிசி எடுத்துக்கோங்க. அந்த பச்சரிசியில் எப்பவுமே நாம் மஞ்சள் கலந்து தான் அட்சதை அரிசி ஆக்குவோம். ஆனால் கண் திருஷ்டி தீர்வதற்கு பச்சரிசியில் குங்குமமும் நல்லெண்ணெயும் ஒரு சொட்டு போல் நல்லெண்ணெய் ஊற்றி குங்குமம் போட்டு பச்சரிசியில் போட்டு மிக்ஸ் பண்ணி வாசலுடைய இருபுறமும் சின்ன சின்ன கிண்ணங்களில் அல்லது பழைய அகல் விளக்கில் வைக்கணும். இப்படி நீங்கள் வைக்கிற நாள் அஷ்டமி அமாவாசையாக இருந்தால் கூடுதல் சிறப்பு. அதை மறுநாள் காலையில் எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடணும். இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றதுனால உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கண்திஷ்டியும் நிச்சயமாக நீங்கும். இது போன்ற எண்ணற்ற பதிவுகளை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.